மலையாள திரையுலகில் மட்டுமில்லாமல் தமிழ், தெலுங்கு திரையுலகிலையும் முக்கியமான நடிகராக வலம் வரக்கூடியவர் தான் நடிகர் fahadh faasil. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவரோட அப்பா ஃபாசில் மலையாளத்தில் தயாரித்து இயக்கிய கையெத்தும் தூரத்துங்கிற படம் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். அதுக்கப்புறமா மலையாளத்தில் பல படங்களில் நடித்து கேரள மாநில விருது, தேசிய விருதுன்னு வாங்கி நடிப்பில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. இந்நிலையில் தமிழில் ரெண்டாயிரத்தி பதினேழில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான வேலைக்காரன் படத்தில் வில்லனாக நடித்து தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி அதுக்கப்புறமா தமிழில் சூப்பர் டீலக்ஸ், விக்ரம், மாமன்னன் படங்களையும் தெலுங்கில் புஷ்பா படத்துலையும் நடித்தது மூலமாக இப்போது தென்னிந்திய திரைப்பட உலகில் fahadh faasil ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிட்டாரு. அவர் நடித்த எல்லா படங்களுமே அவரோட நடிப்புக்கு தீனி போட்டுட்டு வருதுன்னு தான் சொல்லணும். அவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான ஆவேஷம் மலையாள படம் நூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்கு. இப்போ புஷ்பா டூ, வேட்டையன், மாரிசன் உட்பட சில படங்களையும் அவர் நடிச்சிட்டு வராரு. இந்நிலையில் நடிகர் fahadh faasilுக்கு அபூர்வ நோயான ஏடிஹெச்டிங்கிற கவனக்குறைவு மற்றும் அதிக செயல்பாடு கோளாறு நோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. ஏடிஹெச்டிங்கிறது மூளையோட நரம்புகளில் ஏற்படுற ஒரு மாற்றம்னும், இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க ஒரே விஷயத்தில் ரொம்ப நேரம் கவனம் செலுத்த முடியாதுன்னும், சீக்கிரமாக திசை திரும்பக்கூடிய தன்மையுடையவங்களாக இருப்பாங்கன்னு கூறப்படுது. சின்ன வயசுலேயே இந்த நோயை பற்றி தெரிஞ்சிருந்தால் சீக்கிரமாக குணப்படுத்த முடியும்னு சொல்லப்படுது. நடிகர் fahadh faasilுக்கு தற்சமயம் நாற்பத்தோரு வயசாகிற நிலையில் இந்த சமயத்தில் இந்த நோயை கண்டுபிடிச்சதால குணப்படுத்த முடியுமான்னு மருத்துவர்கிட்ட அவர் ஆலோசனை கேட்டுள்ளதாகவும் அவரே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. நடிப்பில் தனக்குன்னு தனி முத்திரை பதிச்சு நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர் கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் வெளியே வந்துடுவார்னு எல்லாரும் நம்புவோம்.